உங்களோட ஆஃபீஸ்லேருந்து டூர் போகிறீங்க, அப்படி இல்லைனா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணணும், அதனால ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு பிளான் போட்டிருப்பீங்க. ஆனால் ட்ரெயினில் நிறையா பேருக்கு இடம் கிடைக்கும், நிறையா பேருக்கு இடம் கிடைக்காம கூட போகலாம். இந்த ஒரு வெப்சைட் மூலயமா நீங்கள் ட்ரெயினில் இருக்க ஒரு கோச்சை ஃபுல்லுமே புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வெப்சைட்டை உங்கள் மொபைல் ஃபோன் கூகுள் குரோமில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இது வந்து லாகின் பண்ணுற மாதிரி காட்டுது. நீங்கள் இப்போ தான் இந்த வெப்சைட்டுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நியூ யூசர் லாகின்குள்ளே போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க, அதெல்லாமே கொடுத்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கோச் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, அது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஜேர்னி டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் கோச் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க, நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் செக் அண்டு ப்ராசஸ் அப்படின்னு கொடுத்தாலே போதும், உங்களுக்கு அந்த கோச் வந்து புக் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.